உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று கார்த்திகை தீபம், தயவு செய்து இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள். என்ன தவறுகள் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். குறிப்பாக இந்த கார்த்திகை தீபம் அந்த திருவிழா அன்னைக்கு நம்ம ஒரு சில தவறுகளை செய்யவே கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கார்த்திகை தீப திருவிழா நம்ம எல்லாருமே கொண்டாடுறதுக்காக தயாராயிட்டு இருக்கோம். இதுக்கு முக்கியமான ஒரு விழாவாக நம்ம சொல்றோம். குறிப்பாக இதை நம்மளுடைய சவுத் இந்தியால ரொம்பவே அதிகமா விமர்சையா கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இருக்கு. இந்த இதுலயே அகல் விளக்குகள் ஏற்றுவது அப்படின்றது வழக்கம். அப்படிப்பட்ட இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இதோட பேரே தீப திருநாள் அப்படின்னு, தீப ஒளி திருநாள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுல முக்கியமானது இந்த தீபம் தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த நாள்ல நம்ம வீட்டுல எக்காரணம் கொண்டும் விளக்கு ஏற்றாம இருக்கக்கூடாதுங்க. நீங்க கோவிலுக்கோ இல்லை ஏதாவது ஸ்தலத்துக்கு போறீங்களோ அப்படின்னா கூட உங்க பக்கத்துல இருக்கவங்க, தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது சொல்லி உங்க வீட்டு வாசல்ல விளக்க கண்டிப்பா ஏத்துற மாதிரி பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த கார்த்திகை தீப அந்த திருநாள் பாத்தீங்கன்னா வளங்களை தரக்கூடிய ஒரு திருநாளாக இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு விழாவாக இந்த கார்த்திகை தீபம் பார்க்கப்படுது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த நாள்ல வீட்டுல கண்டிப்பா விளக்கேத்துங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம், இந்த நாள்ல யார்கிட்டயும் கை நீட்டி கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. இந்த நாள்ல கடன் வாங்குறது அப்படின்றது நம்ம செல்வத்தை குறைக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நாள்ல அசைவம் சாப்பிட்றதை நிச்சயமாக நம்ம தவிர்த்துக்கணும். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா சில பேர் அசைவம் சாப்பிடுவாங்க. ஆனா இந்த கார்த்திகை தீபத்து அன்னைக்கு நீங்க கண்டிப்பாக அசைவம் சாப்பிட்றதை தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி முக்கியமா இந்த நாள்ல நீங்க எந்த திரி போட்டு தீபம் ஏத்துனா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமாக வாழைத்தண்டு திரி, அடுத்ததாக தாமரை தண்டு திரி, அப்புறமா நல்ல பியூரான காட்டன், இந்த மூணையும் நீங்க பயன்படுத்தி தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒருவேளை உங்களுக்கு இன்னைக்கு தாமரை தண்டு திரியோ இல்ல இந்த வாழைத்தண்டு திரியோ கிடைக்க இல்லை அப்படின்னா மட்டும் நீங்க நல்ல காட்டன் இருக்கு பாத்தீங்களா, அதை திரியா பயன்படுத்தலாம். ஆனா இந்த ரெண்டுலயும் இன்னைக்கு சேர்த்து போட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எந்தெந்த எண்ணெய்கள்ல தீபம் ஏத்துனா இன்னும் நல்லது அப்படின்றதையும் பார்க்கலாம். பசு நெய், இதால விளக்கேத்தும் போது வளமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். நல்லெண்ணெயில ஏத்தும் போது செல்வ வளம் வந்து செழிக்கும். விளக்கெண்ணெய் சேர்க்கும் போது புகழ் செல்வம் சேரும். வேப்ப எண்ணெய் கணவன் மனைவி ஒற்றுமை கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் குலதெய்வ அருளை கொடுக்கும். இலுப்பை எண்ணெயில விளக்கேத்தணும்னா ஐஸ்வர்யம் பெருகி வீட்டுல நிம்மதி வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.